செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். அல்ஷா ஜோதிட ஆலயம். குழந்தைகள் பாலக்கிரக தோஷம், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கண் திருஷ்டி போன்ற தோஷங்களுக்கு பெரியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தாயத்து கட்டப்படும். மின்வாரிய அதிகாரியை எதிர்த்து விவசாய சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தால் விவசாயிகளுக்கு நீண்ட காலமாக வழங்கப்படாமல் உள்ள தட்கல் மின் இணைப்புகளையும் சுயநிதி வேளாண்மை மின் இணைப்புகளும் உடனடியாக வழங்க கோரி கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்கத்தின் கவன ஈர்ப்பு போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் ராயக்கோட்டை சாலையில் உள்ள மின் நிலைய அலுவலகத்தின் முன்பு கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்கம் சார்பாக மின் வாரியத்தை கண்டித்து கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஹொசூர் கோட்டத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் விவசாயிகளுக்கு நீண்ட காலமாக வழங்கப்படாமல் உள்ள சுயநிதி வேளாண்மை இணைப்புகளை உடனடியாக வழங்கக் கோரி விவசாயிகள் பயன்படுத்தி வரவும் 3Aவில் 1 பூந்தோட்ட மின் இணைப்புகள் அனைத்தையும் கட்டணம் இல்லாமல் உரிமை மின்சாரமாக வழங்கிடக் கோரி பல்வேறு கோரிக்கைகள் வைத்து கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினர். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விவசாயிகளின் சங்கத்தின் மாநில நிறுவனர் ஈசான் முருகசாமி, ஹொசூர் கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் விவசாயிகளின் பதிவு செய்து காத்திருப்போர் பட்டியலில் தயார் நிலையில் பட்டியல் மின் இணைப்பு கொடுக்கப்பட்டோர் பட்டியல் இதுவரை வெளியிடப்படவில்லை. விவசாயிகளுக்கு மின் இணைப்பு கொடுப்பதற்கு அநியாயமான முறையில் லஞ்சம் போய் இருக்கின்றது. எனவே ஹொசூர் மின் கோட்டத்தில் வேளாண் மின் இணைப்புகள் சம்பந்தப்பட்ட அனைத்து திட்டங்களும் உள்ள பட்டியல்கள் வெளியிட வேண்டும். மின்சார வாரிய களப் பணியாளர்கள் ஒரு சில அலுவலர்களின் உதவியுடன் மின் இணைப்பு வழங்க விவசாயிகளிடமிருந்து உரிய பரிசுத்தொகை பெற மின்சார உபகரணங்கள் இல்லை என்ற காரணத்துடன் விவசாயிகளை அலைக்கழிப்பு செய்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் இந்த போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், மாநில துணைத் தலைவர் நாகராணி, மாநில தலைவி முத்துலட்சுமி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி.கே. கணேஷ் ரெட்டி, கிழக்கு மாவட்டம் சுப்பிரமணி, மேற்கு மாவட்ட துணை செயலாளர் நாகலட்சுமி, மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் தீபா, கிழக்கு மாவட்ட செயலாளர் ராணி, மேற்கு மாவட்ட பொருளாளர் முனிர்ராஜன், இளைஞரணி செயலாளர் நாராயணன் என 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
10,000 திட்டம் என்னாச்சு? 50,000 திட்டம் என்னாச்சு? கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சா? ஏன் ஐயா கொடுக்கல? காத்து காத்து கிடக்கிறோம். காத்து காத்து கிடக்கிறோம். கரண்ட் எல்லாம் வருமா? கரண்ட் எல்லாம் வருமா? வருமா வராதா? வருமா வராதா? சுரண்டாதே, சுரண்டாதே. சுரண்டாதே, சுரண்டாதே. லஞ்சம் என்ற பெயரிலே. லஞ்சம் என்ற பெயரிலே. விவசாயிகளை சுரண்டாதே. விவசாயிகளை சுரண்டாதே. விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம். உரிமை மின்சாரம். உரிமை மின்சாரம். வழங்கிடும் வரையிலே. வழங்கிடும் வரையிலே. விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம்.
விவசாயிகள்.
விவசாயம் இல்லைன்னா கோயில் பிரசாதமும் இல்லை, யாருக்கு சாதமும் இல்லை.
கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. 21, 22ன்னு அனௌன்ஸ் பண்ண தட்கல் இன்னைக்கு வரைக்கும் 3-4 இயர்ஸ் ஆகும். தமிழ்நாடு ஃபுல்லாக தட்கல் கொடுக்கறது கொடுக்கறதுல மீன்ஸ் வந்து பெண்டிங் இல்லை. அதாவது தட்கல் மீன்ஸ் வந்து ஒரு 5 ஹெச்பிக்கு 2,75,000 பணம் கட்டணும். 10.
செய்தி சேகரிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களையும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். திமுகவினுடைய 2021 தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில விவசாயத்திற்கு உரிமை மின்சாரம் கேட்டு காத்திருக்கக்கூடிய 6 லட்சம் விவசாயிகளுக்கு உடனடியாக 90 நாட்களிலே அனைத்து விவசாயிகளுக்கும் மின் இணைப்பு வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குறுதியை கொடுத்து திமுக வென்று ஆட்சிக்கு வந்தாச்சு. 4 வருஷம் ஆயாச்சு. இதுவரைக்கும் 1,85,000 மின் இணைப்புகள் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா யாருக்கு கொடுத்தாங்க, எந்தெந்த ஊர்ல கொடுத்தாங்க, எந்த மாவட்டத்துல கொடுத்தாங்க அப்படிங்கிற ஆவணமே இது வரைக்கும் வெளியிடப்படவே இல்லை. விவசாயிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண வரிசையில 10,000 ரூபாய் கட்டி, 25,000 ரூபாய் கட்டி, 50,000 ரூபாய் கட்டி 10 வருஷத்துக்கு மேல காத்திருக்கிறாங்க. அவங்க விவசாயமே பண்ண முடியல. கரண்ட் இருந்தா தான் தண்ணி எடுத்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி நம்ம காய்கறி உற்பத்தி பண்ண முடியும். அவங்க வாழ்வாதாரம் நடக்கும். ஆனா 6 லட்சம் விவசாயிகளை இந்த அரசு காக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த ஒசூர் கோட்டத்துல விவசாயிகளுக்கு தயார் நிலை விண்ணப்பம் வழங்கி 3 வருஷம் ஆச்சு. ரெடினஸ் போட்டு 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் ஆகியும் கொடுக்காம விவசாயிகள் தினசரி நடந்து நடந்து செருப்பு தேஞ்சுதான் மிச்சம். அவ்வளவு ஒரு மோசமான ஊழல் இங்க நடக்குது. சீனியாரிட்டி லிஸ்ட வயலேஷன் பண்ணி முன்னுரிமையில் இருக்கிற விவசாயிகளுக்கு கொடுக்காம காசு வாங்கிட்டு மற்ற விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது அநியாயம், இது சட்ட விரோதம். எல்லா வேலையும் முடிச்சு மீட்டர் மாட்டியாச்சு, பொட்டி மாட்டியாச்சு, இன்னும் மின் இணைப்பு கொடுக்கவே இல்லை. அது போக பாத்தீங்கன்னா இந்த ஒசூர் கோட்டத்துல மட்டும் இந்த பூந்தோட்ட மின் இணைப்புகள் சொல்லக்கூடிய அந்த யூனிட்டுக்கு 3,000 ரூபாய் செலுத்தக்கூடிய மின் இணைப்புகள் நிறைய இருக்கு.
உரிமை மின்சாரம் வாங்குற விவசாயிக்கு உற்பத்தி செஞ்சு அவங்களுக்கு வருமானம் கட்டுப்படியாகிற வருமானம் இல்ல. இதுல அவங்க கட்டணம் கட்டி அவங்க தப்பிக்க முடியுமா? 2 மாசத்துக்கு ஒருக்கா 15,000 20,000 கட்டிட்டு இருக்கிறாங்க. கடனாளி ஆயிட்டு இருக்கிறாங்க, சொத்தை வித்துட்டு இருக்கிறாங்க. எல்லா விவசாயிகளுக்கும் இந்த உரிமை மின்சாரத்தை கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும். தமிழக அரசு தட்கல் திட்டத்தில் பணம் கட்டி விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். சாதாரண திட்டம் 10,000 ரூபாய், 25,000 ரூபாய், 50,000 திட்டங்கள்ல பதிவு செய்து காத்திருக்கிற விவசாயிகளுக்கு திமுக தேர்தல் வாக்குறுதியில வாக்குறுதி அளித்தபடி உடனடியாக வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பூந்தோட்ட முன்னிணைப்புகளை பெற்று கட்டணத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உழவர் பெருமக்களுக்கு உடனடியாக கட்டணம் இல்லாத உரிமை மின்சாரத்தை வழங்க வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே இன்னைக்கு ஒசூர்ல இருக்கிற கோட்ட பொறியாளர் அலுவலகத்தின் முன் நாங்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். நாங்க காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு தான் அனுமதி கேட்டோம். காவல்துறை மறுத்து இன்னைக்கு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாம் விரைந்து ஒரு மாச காலத்துக்குள் நிறைவேற்றலாம். இனிமே நாங்க அறிவிக்க மாட்டோம். நேரடியா குடும்பத்தோட வந்து ஆடு மாடுகளோட வந்து மின்சார அலுவலகத்துக்குள்ள குடியேறும் போராட்டத்தை நடத்துவோம். கோரிக்கை நிறைவேறினா தான் கலைஞ்சு போகும். எனவே இன்றைய ஆர்ப்பாட்டத்தை உரிய வகையிலே தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் மின்சாரத்துறை அமைச்சரும் கணக்கில் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
பெயர் பொறுப்பு.
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.